வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தில் ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் எம்பும் நகமும் மயிரும் நீண்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனைதனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதுமஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட. இந்த பகுதியில் மந்திர தந்திரங்களினால் கேடு உண்டாகாத வண்ணம் காக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் தேவராய சுவாமிகள். ஒருவரை அழிக்க நினைத்து அவரை போல் மாவினாலும் மரத்தினாலும் பாவை என்னும் சிறு உருவங்களை செய்து அவற்றில் மந்திரத்தை உருவேற்றி அவற்றை யானைகள் கட்டப்பட்டிருக்கும் இடத்திலும் புற்றுகள் நிறைந்திருக்கும் இடத்திலும் புதைத்து வைப்பார்கள். யானையின் காலடியில் மிதிபட்டும் புற்றுகளில் இருக்கும் கரையான்களால் உண்ணப்பட்டும் அந்த பதுமைகள் மற்றவர்களால் கண்டெடுக்கப்பட்டு மாற்று மந்திரம் செய்யப்படும் முன்னர் உருக்குலையும். அப்படி நேர்ந்தால் யாரை அழிக்க நினைத்து அப்பாவை புதைத்து வைத்தார்களோ அவர்களின் அழிவு உறுதியாகும் என்பது சூனியம் வைப்பவர்களின் நம்பிக்கை. அப்படி யானை அடியினில் வைக்கப்பட்ட அரும்பாவைகளும் ஆனை அடியினில் அரும்பாவைகளும் காட்டுப்பூனையின் முடி, தலைச்சன் பிள்ளையின் எலும்பு, நகம், தலைமுடி, நீண்ட முடியுடன் கூடிய மண்டை போன்றவற்றுடன் பாவைகளும் பல கலசங்களுடன் மந்திர உருவேற்றப்பட்டு ஒருவரின் அழிவை விரும்பி அவரது வீட்டில் புதைத்து வைக்கப்படும். அப்படி வீட்டில் புதைத்து வைக்கப்பட்ட வஞ்சனையும் அதுதான் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புகுந்த வஞ்சனைதனையும் என்பதற்கான விளக்கம். ஒட்டியம் என்பது ஒரு வகை சூனிய மந்திர சாத்திரம். அந்த நூலில் கூறப்பட்ட வகையில் செய்யப்பட்ட மந்திர தந்திரங்கள் ஒட்டிய செருக்குகள், அந்த நூலில் கூறப்பட்ட வகையில் செய்யப்பட்ட பாவைகள் ஒட்டிய பாவைகள், அந்த ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் கூடவே புதைக்கப்பட்ட காசும் பணமும் பலி கொடுக்கப்பட்ட விலங்குகளின் குருதியும் கலந்த சோறும் அந்த ஒட்டிய சாத்திரம் கூறும் மந்திர மையும் மனம் கலங்கி தனி வழியே போகும்படி செய்யும் மந்திரமும் அதுதான் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதுமஞ்சனமும் ஒரு வழி போக்கும் என்பதற்கான விளக்கம். உன் அடிமையான என்னை கண்டவுடனே நடுங்கி அழிந்து போகும்படி நீ அருள் செய்ய வேண்டும். அடியனை கண்டால் அலைந்து குழைந்திட என்பதற்கான விளக்கம் இதுதான். அடுத்த பகுதி மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலத்தூதால் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாசக் கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலதுவாக விடுவிடு வேலை வெருண்டது ஓட.
இது எதிரிகளும் கூடவே இருந்து குழிபறிக்கும் வஞ்சகர்களும் உயிரை பறிக்க வரும் யமதூதர்களும் அழிந்து போகும்படி அருள் செய்ய வேண்டும் என்று பாடுகிறார். எதிரிகளும் வஞ்சகர்களும் மனம் திருந்தி வந்து என்னை வணங்கிட வேண்டும் என்பதே இதற்கான விளக்கம். மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட, எதிரிகளும் வஞ்சகர்களும் மனம் திருந்தி வந்து என்னை வணங்கிட வேண்டும். காலத்தூதால் என்னை கண்டு கலங்கிட, காலனின் தூதர்களான யமதர்மர்கள் என்னை கண்டால் கலங்க வேண்டும். அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோட, அவர்கள் என்னை கண்டால் அஞ்சி நடுங்க வேண்டும், பயந்து புரண்டு ஓட வேண்டும், வாய்விட்டு அலறி புத்தி கெட்டு ஓட வேண்டும் என்பதே இதற்கான விளக்கம். மனம் திருந்தாத பகைவர்களும் வஞ்சகர்களையும் இந்த கால தூதர்கள் கொண்டு வந்து பாசக்கயிற்றால் படியினில் முட்டும்படி கட்ட வேண்டும். அவர்கள் உடல் உறுப்புகள் எல்லாம் கதறிட கட்ட வேண்டும். அவர்கள் கால் கைகள் எல்லாம் முறியும்படி கட்டி உருட்டப்பட வேண்டும். அவர்கள் விழிகள் பிதுங்கும்படி முட்ட வேண்டும். அவர்கள் செதில் செதிலாக உதிர்ந்து போகும்படி அவர்களை நீ சிகுக்க வேண்டும். அதுவே படியினில் முட்ட பாசக்கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டு உருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக என்பதற்கான விளக்கம். அடுத்து அழகனே, சூரனின் பகைவனான அழகனே, கூர்மையான உன் அழகான வேலால் அவர்களை குத்த வேண்டும். பகலவனின் எரிக்கும் தணல் போல நீ அவர்களை பற்றி எரிக்க வேண்டும். அவர்கள் வெருண்டு ஓடும்படி உன் வேலை விட வேண்டும் என்பதே சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தணலெறி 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 தணலது ஆக விடு விடு வேலை வெருண்டது ஓட என்பதற்கான விளக்கம். தொடர்ந்து வரும் வரிகளுக்கான விளக்கத்தை அடுத்த பதிவில் காண்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.